Hi friends.
கண்ணாடி போட்டு வெங்காயம் வெட்டினா கண்ணு எரியாதுல்ல.
நல்லா வணங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா மீனை அழகா எடுத்து அப்படியே பிளேஸ் பண்ணுங்க. நீ என்ன நீ இடையில இடையில பேசுற, அப்ப எனக்கு என்ன மரியாதை?
ஆடுறா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சண்டேனாவே ஸ்பெஷல் தாங்க. எனக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தூங்குறதா ஸ்பெஷல். ஏன்னா வாரம் ஃபுல்லாக உழைக்கிறோம், அந்த ஒரு நாள் தான் ரெஸ்ட் இருக்கும். அதனால நல்லா தூங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்க, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன ஸ்பெஷல் நம்ம பார்க்கலாம். திருக்கை மீன் தான் செய்ய போறேன். பட் அது நான் செய்ய போறது இல்லைங்க, எங்க வீட்டு மாஸ்டர் செஃப் தான் செய்ய போறாரு. இன்னைக்கு அவரோட கொடுமை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அந்த மீன் எனக்கு எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது, ஓப்பனா சொல்றேன், அவர் தான் செய்வார் எப்பயுமே. சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
பாப்பா இங்க பாரு, என்ன பண்ற?
ஆ, கண்ணாடி போட்டு வெங்காயம் வெட்டிட்டு இருக்க.
ஏன்
கண்ணாடி போட்டு வெங்காயம் வெட்டினா கண்ணு எரியாதுல்ல, அதான்.
இங்க பார்த்து சொல்ல, என்ன சொன்ன?
கண்ணாடி போட்டு வெங்காயம் வெட்டினா கண்ணு எரியாதுல்ல.
ஆஹா.
ஓ, அவ்வளவு பிரில்லியன்ட் நீங்க. கட் பண்ணிட்டீங்களா இல்லையா?
ஆ, கட் பண்ணிட்டு இருக்க.
இவ்வளவு கட் பண்ண அடுத்த சண்டே தான் போட முடியுது வீடியோ. எங்க? Okay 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 okay, very good very good. பார்த்து வெட்டுங்க, கையை வெட்டிக்காதீங்க, பொறுமையா வெட்டுங்க.
மேடம் எங்க மேடம் மாஸ்டர் செஃப் என்ன காணோம்?
அதோ அங்க பார், அங்கே.
எங்கே? எதுக்கு இவ்வளவு ஆத்திரம்?
என்னது கையில?
வர்ற அவசரத்துல மாத்தி எடுத்துட்டு விட்டோமா? கரண்டி இங்க இருக்குல்ல,
அதை வச்சு கிண்ட போறீங்களா என்ன?
ஆ
இதை வச்சு கிண்ட போறதுல மாத்தி.
சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நீ ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்டிங்ரே திருக்கை திருக்கை திருக்கை.
திருக்கை திருக்கை.
சரி பரவாயில்ல, ஓகே. இப்போ அதுக்கு தேவையான பொருள் தான் நம்ம இங்க எடுத்து வச்சிருக்கோம். இப்போ திருக்கை மீனுங்க, ஸ்டிங்ரே. அந்த மீனை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணதுக்கு அப்புறம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிக்குவாங்க. எதனாலனா அந்த மீன் ஸ்மெல்லும் அந்த பிசு பிசுப்பும் போயிடும். அப்படி போனால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பிசு பிசு தன்மை இல்லாமல் ஃபிஷ்ஷு வந்து உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். 2 தக்காளிங்க, சின்னதாக 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை லாஸ்ட்டில் தூவி விட்றதுக்கு. வணக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, ஜீரகம், 2 சின்ன வெங்காயத்தை, அதாவது 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சைஸில் இருக்கிறது பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
உப்பு, மிளகு பொடி, கரம் மசாலா, மீன் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, அதே சமயத்தில் மிளகா பொடியும் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கழுவி வச்ச திருக்கை மீன் ஸ்டிங்ரே, ஓகேங்களா? இது அநேகமாக 1/4 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
உப்பு மஞ்சள் பொடி.
ஓகேங்களா? உப்பு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. ஸோ உப்பு எதுக்கு மறுபடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்குன்னா மீனில் இறங்கும், அதனால வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட் டைம் நீங்கள் பெப்பர் சிக்கன் பார்த்துருப்பீங்க, யாரெல்லாம் ட்ரை பண்ணி வீட்டில் அடி வாங்கினு தெரியாது. இன்னைக்கு திருக்கை மீன் நான் பண்ண போகிறேன், இதையும் பண்ணி பாருங்க. ஓகே, பண்ணி தான் பாருங்களேன்.
நான் வேணா பண்ணட்டா?
வேணாம் வேணாம், நாங்களே பண்ணிக்கிறோம். நாங்கள் உன்னோட சூப்பரா. Madam, I am master chef.
இன்னைக்கு கோமாளியே வந்திருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஓகே, பரவாயில்ல, நான் கோமாளியாவே இருந்துட்டு போறேன். அடுப்பை ஆன் பண்றோம்.
குக்கிங் ஆயில் அங்க இருக்கு பாருங்க.
குக்கிங் ஆயிலா?
ஆமா,
ஹலோ, நீங்க மாஸ்டர் செஃப் சமைக்கிறங்காட்டிக்கு நாம வந்து கோகோனட் ஆயில், ஓகேவா? கோகோனட் ஆயில் தான் ஊற்ற போறோம்.
இன்னைக்கு மூடி தவறல.
இன்னைக்கு தவறாது. கோகோனட் ஆயில் ஏன் நம்ம சமைக்கிறோன்னா, கோகோனட் ஆயில் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
அதான் டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகேங்களா?
மீன் எல்லாம் கோகோனட் ஆயில சமைச்சா சூப்பரா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீரகம் போட்டுடலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து உள்ளே தள்ளி விட்றேங்க. நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டே இந்த கருவேப்பிலையும் நல்லா நல்லா கவனி, ஓகேவா? என்கிட்ட நீ சமையல் கற்றுட்டீங்கன்னா உலகத்திலேயே செஃப்க்கு செஃப்பாக வருவேன், மாஸ்டர் செஃப் கூட செஃப்பாக வருவேன். உங்க அம்மா ஏன் அவ்வளோ அழகா சமைக்கிறா? உங்க அம்மா ஏன் அவ்வளோ டேஸ்டாக சமைக்கிறா தெரியலையா?
மாஸ்டர் செஃப்ல இருந்து கால் பண்ணி கேவலமா திட்ட போறாங்க, என்ன அடிக்கடி என்னோட பேரை யூஸ் பண்றீங்க அப்படின்ட்டு.
என்ன இன்வைட் பண்ணுவாங்க. அந்த மாஸ்டர் செஃப்க்கு மாஸ்டர் செஃப் பேர் வச்சதே என்னாலதான். என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, சார் காப்பி ரைட்ஸ் இது போட்டுற மாட்டீங்களா? இல்லை பரவாயில்ல வச்சுக்க, யூஸ் பண்ணிக்கோங்க.
சோ என்னெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு.
பா, இந்த ஸ்மெல் பாரு, தேங்காய் எண்ணெயில சமைக்கும் போது ஸ்மெல் வந்து சும்மா கம கம கமன்னு இருக்கு.
வதக்கணும்.
என்ன ஒண்ணு நான் சாப்பிட முடியாது, நீங்க உனக்காக ஸ்பெஷலா சமைக்கிற, நீ சாப்பிட சொல்லும்.
செல்லங்கிறது என்ன இல்லைங்க, என் பொண்ணு.
உன்னையில செல்லம் சொல்ல மாட்டேன்.
நானும் நீங்க சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என் பொண்ணுக்காக மட்டும்தான் சமைக்கிறோம்.
அதுதான் நான் பார்த்தேன். பொண்ணுக்கு தான் ஆசையா சமைச்சு தருவீங்க, பொண்டாட்டிக்கு என்னைக்குமே செஞ்சு தர மாட்டேன்.
பொண்டாட்டி வந்து புருஷனுக்கு ஆசை சமைச்சு தரணும். புருஷன் வந்து, அதாவது அப்பா வந்து குழந்தைகளுக்கு ஆசையா சமைச்சு கொடுப்பாரு. எப்பவுமே அம்மா சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தைங்க போர் அடிச்சிருக்கும்.
அப்படியே செல்லம்.
இல்ல.
என்கிட்ட சொன்ன அன்னைக்கு
உனக்கு யார் சமையல் பிடிக்கும்? டேடி சமையலா மம்மி சமையலா?
அதாவது அதான் போதுமா, அவளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இவ்வளவு டேஸ்டா இருக்கேன்ட்டு.
தெரியலன்னு சொல்லிட்டாரா?
அதாவது என்னோட சமையல் வந்து நான் வந்து சில விஷயங்களை வந்து நான் சீக்கிரட்டா வச்சிருக்கேன்.
என்ன சீக்கிரட்டு?
அதை வந்து நான் எப்பவுமே வந்து என் பொண்ணுக்கு தான் சொல்லித் தரணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு சொல்லி கொடுத்து நீ எங்க அந்த பேரை தட்டிட்டு போகக்கூடாது. நாளைக்கு அந்த பொண்ணு என் பொண்ணு பெருசானதுக்கு அப்புறம் அவ புகுந்த வீட்டுக்கு போகும்போது நீ எங்க பாத்தீங்கன்னா நல்லா வணங்கி வச்சுங்க.
ஓ, உங்க பொண்ணு பேரை தட்டிக்கலாம், நான் தட்டக்கூடாது.
வணங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா நல்லா வணக்கிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அடி பிடிக்காது. அப்புறம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும். ஓகேங்க, கட் பண்ணி வச்ச அந்த 2 தக்காளியை,
மீடியம் சைஸ் தக்காளி.
ஆமாம் மீடியமாக கட் பண்ண தக்காளியை உள்ள போட்டு நல்லா வணக்குங்க. இரு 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 பாப்பா, கதவு யாரும் தட்டுறாங்க பாட்டு என்னன்னு எனக்கு தெரிஞ்சு பக்கத்து வீட்டுக்காரங்க தான் இருக்கும்.
ப்ளீஸ். என்ன இது ஈஸியா தாங்க இருக்கு குக் பண்றது.
ஆடா, அதை விட ஈஸியாக தான் இருக்கும்ல, டேஸ்டாக வரும்ல. பக்கத்து வீட்டுக்காரங்க இன்னைக்கு திருக்கை மீன் செய்யறத கேள்விப்பட்டு அவங்க நம்மகிட்ட வாங்க வராங்கன்னு நினைக்கிறேன்.
அது அவங்க கதவு தட்டல, அவங்க கதவு பூட்டிட்டு போறாங்க.
ஓ, பூட்டிட்டு ஸ்ட்ரைட்டா இங்கேயே வராங்களா?
பூட்டிட்டு அவங்க எங்கேயோ போறாங்க.
ஏன்னா நீங்க லாஸ்ட் டைம் பெப்பர் சிக்கன் கொடுத்தீங்கல்ல, அவங்க நீங்க கொடுத்த பெப்பர் சிக்கன் சாப்பிட்டு உங்களுக்கு பேதியில போயிடுச்சா?
ஆமா.
அதனால நீ திருக்கை மீன் கொடுத்து, அதனால நீங்க திருக்கை மீன் கொடுத்து ஹாஸ்பிட்டல் போறதுனால வரக்கூடாதுன்னு ஓடி போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அடியே அதெல்லாம் ஓகே. பேஜில் போயிடுச்சுன்னா அப்புறம் வீடியோல சொல்லக்கூடாது. ஏன் அப்புறம் நம்ம வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க.
நீங்க லாஸ்ட் டைம் பெப்பர் நிறைய போட்டீங்களா? அது பெப்பர் கம்மியா போட்டீங்களா நிறைய போட்டீங்களா? அதே எனக்கு மறந்து போச்சு.
நான் என்ன போட்டேன்னு எனக்கே தெரியலையே. சரிங்க, அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க. பாருங்க, நல்லா டொமேட்டோ நல்லா வணங்கட்டுங்க. ம், ஓகேவா? கரெக்டா இருக்குமா?
இல்லை, நான் கொஞ்சம் மசியணும்.
இன்னும் என்ன மசியணும்? மூடி வச்சா சீக்கிரம் மசியணும்ல.
குக் பண்றதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்?
அதனால மசிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எக்ஸ் போடணும்.
இந்த மாதிரி என்ன பொறுத்தளவுக்கு, இந்த மாஸ்டர் செஃப் பொறுத்தளவுக்கு no rules no regulation. Okay, நான் சமைக்கிறதா சமையல், நான் குக் பண்றதா குக்கிங், நான் கொடுக்கறதா சாப்பாடு. இதை சாப்பிடுங்க,
ஏன்னா நாங்க திங்க போறது நாங்க தான், எங்க விதி.
அருமையா இருக்கும், டேஸ்டா இருக்கும். ஓகேங்க, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா போட்டுருவோம். பார்த்துக்கோங்க, மிளகா பொடி, ஃபிஷ் மசாலா, கரம் மசாலா, பெப்பர் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு. ஓகேங்க, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது வந்து கால் ஸ்பூன், கால் ஸ்பூன், இது கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக, இது கால் ஸ்பூன், எல்லா இல்லை கரெக்டாக இருக்குது, கால் ஸ்பூன்
இதெல்லாம் எவ்வளவு எடுத்தீங்க? காசு ஸ்பூன் மாதிரி தெரியல அது.
இல்ல, அது அதிகமா தான் இருக்கு.
தான்.
எனக்கு தெரிஞ்ச சிக்கன் மசாலா தான் அதிகமா இருக்கும்.
சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறம் டேடி நிமிலியே சம டேடி அப்படின்னு சொல்லுவேன்.
டேஸ்ட் எப்படி இருந்தாலும் அவதான் பார்த்து சொல்ல போறோம்.
நல்லா வணங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா மீனை அழகா எடுத்து அப்படியே பிளேஸ் பண்ணுங்க. நல்லா மீனுக்கா?
நீங்க மீனுக்கெல்லாம் என்ன பாட்டு நீங்க பாடலையா?
மீனுக்கு என்ன பாட்டு? என்ன பாட்டு தெரியுமா? மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஏங்க மீனை பத்தி பாட சொன்னா மீனாவை பத்தி பாடிட்டு இருக்கீங்க.
அப்படியா? சரி. கொக்கு மீனை திங்குமா, இல்ல இல்ல மீனு கொக்க விழுங்குமா?
இங்க கொக்கே இல்லையே, நீங்க தான் கொக்கா.
கொக்கு இல்லையா? நேத்து வச்ச மீன் குழம்பு இன்னும் இருக்குதையா நெஞ்சுக்குள்ள.
என்ன இழுக்குதையா?
இது நேற்று வச்ச மீன் குழம்பு கிடையாது, இன்னைக்கு வச்ச மீன் வறுவல், ஸ்டிங்ரே திருக்கை மீன் வறுவல்.
நீ எங்க அங்கங்க ஓடி வர?
ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ மீன் வந்து நல்லா வேகணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா நாங்கள் வந்து சொன்ன மாதிரி வறுவல் பண்ணுறோம், செமி கிரேவி. ஓகே, குழம்பு பண்ணல. ஸோ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கு, நான் ஒரு கிளாஸ் ஊற்ற போகிறது கிடையாது. இதில் 6 கிளாஸ் மட்டும் தான் ஊற்ற போகிறோம். வந்து பாதி ஊற்றுவோம், பத்தலைனா வேணா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி கிரேவியாக அப்படிங்களா?
இல்ல கரெக்டா தான் ஊத்துங்க, வேற கரெக்டா இருக்கும்.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. மாஸ்டர் செஃப்ல வந்து நீ என்ன நீ இடையில இடையில பேசுற, அப்ப எனக்கு என்ன மரியாதை
ஆடுறா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டோம்.
உங்களுக்கு தெரியல மாஸ்டர்.
எனக்கு? அப்ப மாஸ்டர் செஃப் தானே, அவங்க என்ன நினைப்பாங்க, நீ இடையில இடையில பேசுனா இதெல்லாம் கட் பண்ணிடு.
சரி சாரி, கட் பண்ண மாட்டேன்.
நான் மாஸ்டர் செஃப். இப்போ என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வந்து ஊத்துறேங்க. ஃபுல்லாக ஊற்றணும். ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு 7 to 10 minutes ஓகேங்களா,
இதுவே குழம்பு மாதிரி ஆயிடுச்சே.
இல்ல இல்ல சுண்டுனா கரெக்டா
இது வத்திரும். ஓகேங்களா? இது ஒரு இந்த மீன் வந்துங்க அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நான் சாப்பிட்டதில்ல, சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்ருக்கோம்.
நான் சாப்பிட்ருக்கேனா?
நீங்க தான் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்க அதையே.
அதையும் நான் தான் செஞ்சு கொடுத்தேனா? பாத்தியா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மூடி எடுத்து மூடி வச்சிருங்க. ஒரு 10 minutes, 7 to 10 minutes.
10 minutes வைக்கணும்.
ஆமாம், அதுதான் 7 to 10 minutes. Okay, நீ பேசாம, நான் தான் மாஸ்டர் செஃப். வச்சுக்கலாம்.
மீடியம்.
மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு உங்க வீடியோல இன்டர்வல் இல்லையா?
இன்டர்னுக்கு வந்து அதை கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு மக்களுக்கு வந்து ஒரு கருத்து சொல்லலான்னு இருக்கேன்.
கருத்தா?
மெயினாக பேச்சுலர்ஸ்க்கு. வேலை கிடைச்சதுக்கப்புறம் பெங்களூர்ல தான் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட தங்கியிருந்தோம். அப்போ சமையல் பார்த்தா நாங்கள் தான்.
உங்க பானிபூரி கதையா?
பானிபூரி கதை இல்லை இது.
அது ஒரு நாள் சொல்லுங்க மக்களுக்கு.
வந்து நான் பேச்சுலராக இருக்கும்போது நான் தான் சமையல் பண்ணுவேன் மேக்ஸிமம்.
என்னோட சமையல் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நான் வந்து ப்ராப்பராக இந்த சமையல்லாம் லேர்ன்லாம் பண்ண கிடையாது, யார்கிட்டையும் கற்றுக்க கிடையாது. எங்கள் வீட்டில் குக் பண்ணும்போது கூட வந்து பார்ப்பேன். நான் அது நாச்சுவைம்பாங்களே, நாக்கில் சுவை. நான் சாப்பிடும்போது ஒவ்வொரு சமையல் சாப்பிடும் போதும் அதில் என்னென்ன போட்டிருப்பாங்கிறத வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் சமைக்கும் போது மட்டன் குழம்புனா இதெல்லாம் இருக்கணும், சிக்கன் குழம்புனா இதெல்லாம் இருக்கணும்.
ஓ, அதாவது ஸ்மெல் பண்ணியே கண்டுபிடிச்சிடுவீங்கிறீங்க.
ஸ்மெல்லு ப்ளஸ் டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட் பட்ஸ்ல எனக்கு தெரியும். இது வந்து குருமிளகு போட்டிருக்காங்களா இல்லை, அவங்க கூட கம்பேர் பண்ண முடியல.
இது யாரும் அப்படி பண்ணுவாங்களே? வெங்கட் செஃப் சாரா? அவர்தான் இப்படி பண்ணுவார்.
நான் I master chef, அவர் வந்து செஃப், மாஸ்டர் செஃப். உடே உடே ரிலாக்ஸ் ஆயே. தாமு சார், வெங்கடேஷ் பட் சார், அவங்களோட ஸ்டூடெண்டாக கூட என்னை எடுத்துக்குவாங்க.
நம்ம அவங்க வீடியோல பார்த்தது இல்ல, பட் குக் வித் கோமாளில பார்த்திருக்கோம்.
இல்லை, அப்பெல்லாம் வந்து எங்க அந்த நிகழ்ச்சியில இருந்துச்சு. அப்பெல்லாம் அது சமையல் நிகழ்ச்சியெல்லாம் எனக்கு இருந்த மாதிரி எங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் பேச்சுலர் இருக்கும்போது நாங்கள் டிவி உட்காந்து சமையல் சேனலாக உட்காந்து பார்த்துருப்போம்.
நம்ம இப்பயே பார்த்தது இல்ல, அவ்வளோக்கா பார்த்ததில்ல.
சமையல் சேனலாக உட்காந்து பார்க்க மாட்டோம். பட் சமையல் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதாவது நான் சமைக்கிறத நான் சாப்பிட்றத விட நான் சமைக்கிறத மற்றவங்களுக்கு போட்டு அதை அவங்கள சாப்பிட வச்சு அழகு பார்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எப்படி அவங்களுக்கு ஏதாவது ஆறதை பார்த்தா சந்தோஷப்படணும்.
இப்போ வரைக்கும் என்னோட சமையல யாருமே குறை சொன்னதில்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் சமையல் வந்து ரொம்ப பொறுமையா அழகா பண்ணி தான் கொடுப்பேன். பேச்சுலர் சமையலோட பியூட்டி என்னன்னா, அவங்க சமைக்கும் போது டேஸ்ட் வர வரைக்கும் அந்த சமையலை விட மாட்டாங்க. டேஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சமையல் விட்டு வெளியே வருவாங்க.
புரியல.
புரியலனா ஃபார் எக்ஸாம்பிள் தூண்டு குழம்பு செய்யலாம்னு ஆரம்பிப்போம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஜாஸ்தியா போச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், அப்புறம் இவ்வளோ ஆயிரும். அப்புறம் தண்ணி ஜாஸ்தியா போச்சுன்னு மசாலா போடுவோம், அதுக்கப்புறம் இவ்வளோ ஆயிரும்.
ஒரு டைம் இட்லி அரிசியில ஏதாவது சமைச்சதா சொல்லியிருக்கீங்கல்ல?
இட்லி அரிசியில் சமைச்சு, ஆமாம், பேச்சுலர் இருக்கும்போது என்ன ஆகி போச்சு, நாங்கள் நைட் ஷிஃப்ட்டு இப்படி மசாலா குழம்பு சொன்னால அந்த உப்பு கம்மியாக இருக்கும், உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அப்படி மாற்றி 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 பார்த்து கடைசியில் இத்தினூண்டு ஆரம்பிச்சு இவ்வளோ வந்து முடிக்கும்.
அரிசி இல்லாம, அரிசி இல்லாம. ம்.
அதே மாதிரி தான் ஒரு நாள் நாங்கள் நைட் ஷிஃப்ட்டு காலையில் ஏர்லி மார்னிங் நாங்கள் போகிறோம். என் சிஸ்டர் எங்களோட தங்கியிருந்தாங்க. அப்போ என்னாச்சு, என் ஃப்ரெண்ட்ஸு பசிக்குதுனாங்க. அவங்க பக்கத்து ரூமில் தான் இருந்தாங்க. பிரதர் மாதிரி, அவர் பேர் தீனா, அப்புறம் இன்னொருத்த வசந்த். மூணு பேரும் காலகட்டத்தில் செம பசி. ஹோட்டல் வேறு அன்னைக்கு ஏர்லி மார்னிங் இன்னும் ஓப்பன் பண்ணல பெங்களூர்ல.
பெங்களூர்ல. ம்.
நாங்கள் என்ன பண்ணோம், எலக்ட்ரானிக் சிட்டியில் தங்கியிருந்தோம். எலக்ட்ரானிக் சிட்டி ஃபேஸ் 2ல ரைஸ் இருந்துச்சு, எடுத்து போட்டு தக்காளி சாப்பாடு நான் சமைப்பேன். டக்குனு குக்கரில் வச்சு, தெரியாது எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஓ, தெரியாம தான் செஞ்சிருக்கீங்க. என்ன அரிசின்னு தெரியாம.
ரைஸ் இருந்துச்சு, எடுத்து போட்டு சமைச்சிட்டோம்.
அப்புறம் என்ன Master chef?
சமைச்சு முடிச்சோன்னு எனக்கு நம்ம ரைஸ் டிஃப்ரென்ஸ்ல அந்த அதெல்லாம் தெரியாது.
ம்.
சமைச்சு முடிச்சுட்டு மூணு பேர் சாப்பிட்டு கரெக்டாக ஒரு 6:30 7 ஆயிடுச்சு சாப்பிடும் போது காலையில் என் சவுண்டு பார்த்த உருட்டுற சவுண்ட்லாம் கேட்டு என் சிஸ்டர் பெட்ரூம்ல வெளியே வந்து என்னடா பண்ணிருக்கீங்கன்னு கேட்டான். நாங்கள் சொன்னோம், நாங்கள் இருக்கிற ரைஸை வச்சு குஸ்கா மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கோம், எல்லாம் ஓகே, ரைஸே இல்லையே எப்படி சமைச்சேன்னு கேட்டான்.
What Nonsense you are talking.
அவ சொன்னா, அது இட்லி அரிசிடா, அதுல சமைச்சேன் அப்படி கேட்டா. அப்புறம் திரு திரு முழிச்சோம். சாப்பாடு டேஸ்டா தான் இருந்துச்சுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி அரிசி தான் கிரைண்டில் ஆட்டணும், இது நாங்கள் சாப்பிட்டு முழுங்கிட்டோம்.
வாயிலாட்டம், வாயில அரைக்க, வாயில அரைக்க.
ஆஹா, நிஜமாவே நடந்துச்சு. 3 பேர் இப்படி கையை கோத்துட்டு நான் வெளியில வந்து இப்படி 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 ஆடி போனான். என் சிஸ்டர் ஏன்னு கேட்டான், நீ தானே இட்லி அரிசினே உள்ள ஆடட்டும் அப்படின்னு உள்ள ஆடிட்டு 3 பேருமே ரோட்ல இருந்து போனோம்.
வயிற்று.
பேச்சுலர்ஸ் லைஃப் வந்து அவ்வளோ ஜாலியா போனோம். ரொம்ப ஜாலியா இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷமா. நாங்க எப்ப எது தேவையோ நோ ரெஸ்ட்ரிக்ஷன். அந்த அமாவாசை, இந்த கீர்த்திகை, சஷ்டி, இந்த கிருத்திகை சஷ்டி எதுவும் கிடையாது.
கிருத்திகை.
அன்னைக்கு என்ன சமைக்கணும், வடை பாயாசத்துக்கு கூட சமைப்போம். ஓணம் தான், ஓணம் தான் நினைக்கிறேன் இல்லையா?
ஓணம் தான், ஓணம் தான் மலையாளி.
ஓணம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வடை, பாயாசம், ரைஸு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, ஸ்வீட் எல்லாமே வீட்டுல செஞ்சு, ஆமா எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்
அதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுமா என்ன?
எல்லாமே செஞ்சோம்.
செய்ய தெரியுமான்னு கேட்டேன்.
சூப்பரா செஞ்சோம். ஆமா,
அதெல்லாம் நீங்க எனக்கு செஞ்சே தந்தது இல்லையே.
நான் செஞ்சு கொடுத்தா அப்புறம் நீ என் கூட தான் வாழ்ந்துட்டே இருக்க மாட்டியே.
ஓ, அதான்
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி சமையலை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட கத்துக்கணும் வழிய, நம்ம சமையலை பொண்டாட்டி கொடுத்து அவங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிட கத்துக்க வச்சுக்க கூடாது. ஓகேவா? வாரம் ஃபுல்லா அவங்க வேலை செய்யறாங்க. ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை நான் எடுத்துக்கிட்டேன். சனிக்கிழமை வந்து நான் சமைச்சு தருவேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நீ ஞாயிற்றுக்கிழமை ஓகே. இன்னைக்கு நான் மாஸ்டர் செஃப் ஸ்பெஷல் அடிஷ்னல் போனஸா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வாரம் வாரம் சாட்டர்டே கன்ஃபார்மா சாட்டர்டே சமையல்.
ஆமாங்க, உண்மைதாங்க. என் வீட்டுக்காரர் எப்பயுமே எனக்கு சாட்டர்டே சமைச்சு கொடுப்பாரு. சாட்டர்டே நான் ரெஸ்ட்.
சாட்டர்டே சாட்டர்டே இன்னொரு நாள், மற்ற நாள் இன்னொரு நாள். ஓகேவா? போது. ஸோ இது வந்து என்ன பண்றீங்கன்னா லைட்டா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா வந்திருக்கே, பார்க்கவே நல்லா இருக்கும்.
நஞ்சு ஸ்மெல்லு.
செமையா இருக்குங்க பார்க்கவே.
இரு, நானே அந்த ஆச்சரியத்துல தான் இருக்கேன்.
அதே ஆச்சரியம்.
நான் சமைச்சு இவ்வளோ அழகா இருக்கான்ட்டு எனக்கே தெரியல. ஸோ ஓகே, கிண்டி விட்டாச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸுங்க மூடி வச்சிருவோம். ஆல்ரெடி கறி வந்து வெந்துருச்சு, பட் மசாலா நல்லா வேகணும்.
வெந்துருச்சு.
அதனால இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வைப்போம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்த தேவையில்லையா?
போதும் போதும், கரெக்டாக இருக்கு. நம்ம கரெக்டாக மாதிரி தான் செய்ய போகிறோம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. வாங்க எப்படியா இருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக வந்துருச்சுங்க. மீன்ல உடையுது, பரவாயில்ல. இந்த மீன் வந்து இப்படி குழந்தை தானே, குழந்தைக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேக விட்டுருக்கேன். சாஃப்டாக இருக்கட்டும்.
10 மினிட்ஸ் கரெக்டு தான்.
கரெக்டு. இப்போ என்ன பண்ணலான்னா, நான் வந்து அழகாக உடஞ்சிருக்கு.
நல்லா வெந்துருச்சு. உடச்சு பாருங்க எடுத்து.
இங்கே பாருங்க, தெரியுதா?
நல்லா வந்துருக்கு.
சூப்பராக வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா கொத்தமல்லி தூவிடுவோம். ஓகே, ரெடிங்க. நீங்களும் சமைச்சு நாங்கள் ஜாலியாக பேச போதில் சங்கடமாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கன்ஃபார்ம்.
ஜஸ்ட் ஃபன்னுக்காக நாங்கள் ஜாலியாக பேசி போடுறோம்.
ஆமாங்க, எப்பவுமே சமையல் வந்து
போரிங்காக போகக்கூடாதுன்னு தான் பேசி போடுறோம் இடையில.
நாங்கள் எப்பவுமே இப்படி தான் இருப்போம். நீங்கள் வந்து ஆமாம், நாங்கள் ஜாலியாக தான் இருப்போம்.
நாங்கள் வீட்டில் இப்படி தான் இருப்போம் மோஸ்ட்லி.
நீ ஊதுற ஊதுல மீனுக்கு உசுறு வந்து மறுபடியும் கடற்குள்ளே போயிடும்.
நல்லா
நல்லா இருக்கா? ஆப்பா,
டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கா? மாஸ்டர் செஃப், எங்க அம்மாவோட மாஸ்டர் செஃப் சமையல் செமையா இருக்குன்னு சொல்லணும்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. இருந்தாலும் அம்மாவோட சமையல் தான் டேஸ்டா இருக்கு.
சரி, ஓகே. ஓகேங்க, நீங்களும் சமைச்சு பாருங்க, ஜாலியா இருங்க, ஃபன்னா இருங்க, கீப் ஸ்மைலிங், சந்தோஷமா சிரிச்சுட்டே இருங்க. சிரிப்பு தானே வாழ்க்கை. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும்
ஐயா அங்க போயிட்டே இருக்கு.
எல்லாருமே நல்லா இருக்கணும் நானும் நாடகம் வேண்டிக்கிறேன். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் மாஸ்டர் செஃப் ஸ்பெஷல் என்னன்னு கூடி சீக்கிரம் பார்க்கலாம். அது வரைக்கும்
அடுத்த வீடியோ நான் தான் சமைப்பேன், மாஸ்டர் செஃப் கிடையாது, செஃப் கிடையாது.
சரி, ஓகேங்க. இப்போ மேடம்கிட்ட நான் கொடுத்துட்றேன்.
அடுத்த வீடியோ நான் தான் சமைப்பேன், மாஸ்டர் செஃப் கிடையாது. ஓகேங்க, இந்த வாரம் சண்டே நல்லபடியா மாஸ்டர் செஃப் வச்சு சமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் சண்டே நான் உங்களை இன்னொரு டிஷ்ஷோட மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவோம்.
ஒரு நிமிஷம், அடுத்த வாரம் நான் தான் சமைக்க போறேனா இல்லையா?
தெரியலையே, தெரியல, அது அடுத்த வாரம் தான் தெரியும்.
ஓகே, இல்லை அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும்னா புக் பண்ணிக்கோங்க, அதுக்கு தான் கேட்டேன்.
ஓகே,
Okay, continue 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 continue.
அவ்வளோலாம் இல்ல, அவ்வளோ ரொம்ப ஓவரெல்லாம் வேணாம்.
Okay okay.
Next week பார்க்கலாம். ஓகேங்க, இந்த வாரம் சண்டே நம்ம நல்லபடியா சமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் சண்டே நான் இன்னொரு டிஷ்ஷோட மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரோம் மாஸ்டர் செஃப் சமைச்சா இன்னைக்கு அவர் பாய் சொல்லுவாரு. பாய்.
பாய்.
Bye.